ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Amit Shah அவர்கள் ஒரு மசோதாவை அறிமுகம் செய்திருக்கிறார். பிரதமர், மாநில முதல்வர்கள், அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான மசோதா. இதை அவசரமாக அறிமுகம் செய்வதற்கான அவசியம் என்ன இருக்கிறது சார்?
அரசியல் நோக்கம்தான். அமித்ஷா பதவி பறிப்பு மசோதா இன்றைய தேதிக்கு அது பேசு பொருளாக இருக்கிறது. ஆனா அது நிறைவேறாதுல்ல. கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் டூ தேர்டு வேணும் உங்களுக்கு. டூ தேர்டு இல்லை. ஆளுங்கட்சியோட கூட்டணி கட்சிகளையும் சேர்த்தாலும் டூ தேர்டு இல்லை. எல்லா எதிர்கட்சிகளையும் எதிர்க்கும். அப்ப நிறைவேற நிறைவேற்றவே முடியாத ஒரு மசோதாவுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு? அரசியல் தான். கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டுங்க, இது வந்து சட்ட மசோதா கிடையாது, அரசியல் சாசன திருத்த மசோதா. அரசியல் சாசன திருத்த மசோதாவுக்கு மூணுல ரெண்டு பங்கு மெஜாரிட்டி வேணும். அதுக்கு பிறகு மாநிலங்களுக்கு வேற அது வரணும். இம்பாசிபிள் ஆக்சுவலா. அதனாலதான் மசோதாவை இன்ட்ரோ பண்ண கையோடையே வந்து ஜேபிசிக்கு அனுப்பியாச்சு. ஜேபிசில இனி அது பேசிட்டே இருப்பாங்க. அப்ப அடுத்த ஒரு மூணு மாசம் விண்டர் திருப்பி மீண்டும் வந்து குளிர்காலத்து கூட்டத்தொடர்ல இது வந்து ஜேபிசில இருந்து இங்க வரும்னு சொல்றாங்க. வராது. சரி, சட்டங்களை வந்து தவறாக பயன்படுத்துதல், இதுதான் வந்து இதுக்கு முக்கிய ரீசன். ஆனா Modi க்கே இது ஆபத்துங்க. என்னன்னா, நான் இன்னைக்கு வந்து இவங்க ஒத்துமையா இருக்காங்க, ரைட்டு. ஆனா ஆர்எஸ்எஸ் தான் நிழல் அதிகாரம். நாளைக்கு வந்து அமித்ஷாவே Modi க்கு எதிராக திரும்பினார்னா, அமித்ஷாவுக்கு கீழே இருக்கிற துறை Modi யை கைது செய்து முப்பது நாள் காவலில் வைத்தால் முப்பத்தோராவது நாள் அவர் பதவியை பிரசிடென்ட் பறிச்சிருவாரா? இதுதான் கேள்வி.
இல்ல, அப்படி பண்ண முடியுமா சார்? இப்ப இதுல வந்து பிரதமரையும் உள்ள கொண்டு வர்றாரு, இந்த மசோதால பிரதமரும் உள்ள கொண்டு வர்றாங்க.
என்னங்க அவங்க சட்டமா
நீங்க சொல்ற மாதிரி அமித்ஷா துறையில இருக்கிறவங்க கேஸ் போடுறதோ இல்ல ஒரு மாநிலத்துக்கு பிரதமர் வர்றாரு, நம்ம தமிழ்நாட்டில இருந்தே நம்ம வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க இங்க இருந்து, இது மாதிரி எல்லாம் பண்ண முடியுமா பிரதமரை?
இல்ல, பெயில், நீங்க பெயில் எடுத்து பார்க்கணும். Bail is the rule, jail is the exception. Supreme Court எத்தனையோ முறை சொன்ன விஷயம்தான். ஜாமீன் வந்து கொடுத்துட்டே இருக்கணும், அரெஸ்ட் பண்றதே வேண்டான்றாங்க. ஏழு ஏழு வருஷம் மேல தண்டனை வாங்கக்கூடிய வன்குற்றங்களுக்கு தான் நீங்க கைது நடவடிக்கை எடுக்கணும். மற்றபடி வந்து கைது நடவடிக்கை தேவையில்லை. நேரடியா வந்து குற்றச்சாட்டை பதிவு பண்ணி சார்ஜ் ஷீட்டை நோக்கி தான் போகணும். அப்படியே கைது பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் பிணை கொடுக்க வேண்டியதுதான் வந்து இயல்பா நடக்கிற விஷயமா இருக்கணும். ஜெயில போடுறது ரொம்ப அபூர்வமா நடக்கிற விஷயமா இருக்கணும். இப்ப இதுவே வந்து BJP ஆளுகிற முதல்வர்கள், இப்போ யோகி யோகியே பிடிக்கலன்னு வச்சுங்க, யோகி வந்து Modi க்கு போட்டியா வராரு, அப்பதான் பேச்சு. அமித்ஷா பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில். அதனாலதான் இங்க வந்து தமிழ்நாட்டுல BJP அண்ணாமலையே தூக்கிட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்குது. இருபத்தாறு இல்ல இருபத்தி ஒன்பது அவங்க எய்ம். அப்ப இருபத்தி ஒன்பது எய்ம்னா அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறவங்களை காலி பண்ணணும் அல்லது அரசியல் ரீதியாக சிறுமைப்படுத்த வேண்டும்னு நினைத்தால் இதே கத்தி யோகிக்கும் பாயுமே. சந்திரபாபு நாயுடு கூட்டணியில இருக்காருங்க, முரண்டு பிடிச்சா இதே கத்தி சந்திரபாபு நாயுடுக்கும் பாயுமே, நிதிஷ்குமாருக்கும் பாயுமே. ஸோ இது வந்து கூர்மையான கத்திங்க, யார் கையில இருக்குங்கிறத பொறுத்து தான். டாக்டர் கையில இருந்தா அது வந்து அறுவை சிகிச்சைக்கான ஆயுதங்க, மற்றவர்கள் கையில இருந்தா அது கொலை ஆயுதமா தானே முடியும். பேயாட்சி செய்யும் நாட்டிலே பிணந்தின்னும் சாத்திரங்கள்.
இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு டார்கெட் பண்றாங்க சார்?
ரெண்டு வகையா பாருங்க. பொதுமக்களுக்கு இதுல இருக்கிற இம்ப்ளிகேஷன் தெரியாது, இது நியாயம்தானேன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு இதுல இருக்கிற இம்ப்ளிகேஷன் தெரியும். அப்போ ரெண்டு விஷயம் இதுல மீறப்படுது. ஒண்ணு, நிரூபிக்கப்படும் வரை அனைவரும் நிரபராதிகள்ங்கிற அந்த கார்டினல் ரூல் மீறப்படுது. உச்ச நீதிமன்றமே அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தீபக் மிஸ்ரா பெஞ்ச் என்ன சொல்லுதுன்னா, இல்ல அப்படியே நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பொது வாழ்க்கைக்கு வர்றவங்க தூய்மையானவர்களாக இருக்க வேண்டுங்கிற அந்த கோட்பாடு அடிபடுது, அவங்க பேர்ல குற்றச்சாட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது பார்லிமெண்ட் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி ஒரு சட்டம் நிறைவேற்றணும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொல்லியிருக்கு. அதுக்கு முந்தைய ஒரு வழக்குல வந்து உச்சநீதிமன்றத்தோட ஒரு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் தேவையில்லை, இது வந்து மக்கள் மன்றத்தில் அளிக்க வேண்டிய தீர்ப்பு. இப்ப திரு மு க ஸ்டாலின் மீது குற்றச்சாட்டுகள் இருக்குன்னா தீர்ப்பளிக்க வேண்டியது நீதிமன்றமா மக்கள் மன்றமா? மக்கள் மன்றம் தான். மக்கள் மன்றம் வந்து தேர்தலில் தாங்கள் தேர்ந்தெடுக்கும் வேட்பாளர்கள் அப்பழுக்கற்றவர்களாக இருக்க வேண்டும்னு உணர்வோடு அவங்க ஓட்டு போடணும். இது சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை பதிவு பண்ணியிருக்கிற ஒரு கருத்துங்க இது. மற்றபடி நீங்க சட்ட திருத்தம் மூலமாக இதை செய்ய முயற்சி பண்ணீங்கன்னா இது பேராபத்துல முடியும், ஜனநாயகமே போயிடும். கான்ஸ்டியூஷனல் ப்ராபிட்டி, கான்ஸ்டியூஷனல் கான்சியன்ஸ் ரெண்டே அவர் சொல்றாரு. அரசியல் சாசனத்துக்கு மனசாட்சி இருக்கு, அது ரொம்ப முக்கியம். அப்போ இது எதை நோக்கி போகும்? தமிழ்நாட்டில் வந்து திமுக தலைமையிலான கட்சிகள் எதிர்க்கும், அதிமுக தலைமையிலான கட்சிகள் ஆதரிக்கும். அதிமுக தலைமையிலான கட்சிகள் ஆதரிக்கிறதுலேயே அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. நாளைக்கு அவங்க ஏதாவது உயர்ந்த பதவியில அமர்ந்து டெல்லியை பகிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இது வரைக்கும் இடி பாயும், இல்ல வந்து சிபிஐ பாயும், அப்படிதான் பயப்படணும். இப்போ கவர்னர் பாய்வாரு, அது ரொம்ப டேஞ்சரஸ் இல்லைங்களா? இந்த கவர்னர் விடுங்க, எந்த கவர்னர் வந்தாலும்.
இப்ப நீங்க இந்த இதுல சொல்றீங்களா சார், அமித்ஷா இதுல டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கணும் நிறைவேறணும்னா, அப்படி இல்லைன்னு தெரிஞ்சும் இவர் கொண்டு வர்றாரு அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாரு? இது பேசு பொருளா இருக்கிறது ஒரு ரெண்டு மாசம் அதிகபட்சமா போனா, ஆனா இது நிறைவேறாதுன்னு தெரிஞ்சும் கொண்டு வர்றாருன்னா என்ன மாதிரி ஒரு சலசலப்போ இல்ல தாக்கமோ மத்தியிலேயே மக்கள் மத்தியில கொண்டு வரணும்னு நினைக்கிறாரா? இது மூலமா பாஜகவுக்கு ஏதாவது கெயின் ஆகும்னு நினைக்கிறாரா?
வட இந்தியாவில் கெயின் ஆகும்னு நினைக்கிறாரு. அதாவது காங்கிரஸ் மேல வைக்கிற குற்றச்சாட்டுகள் ரொம்ப ஊழல் நிறைந்த கட்சிங்க, அவங்க தான் வந்து நெப்போட்டிசத்தை கொண்டு வந்தாங்க, ஃபேமிலி ரூலை கொண்டு வந்தாங்க.
அப்போ அந்த கட்சி, அந்த கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள் இல்ல அந்த கட்சியை சார்ந்த பிற அமைச்சர்கள், மாநிலங்களில் இருக்கிற அமைச்சர்கள் தவறு செய்யும் போது BJP அரசு எந்த விதமான தயவு தாட்சியம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்குது. நடவடிக்கை எடுக்கிறது மூலமாக first step investigation, second step arrest, third step அவங்க பெயில் வாங்கிடுறாங்க, பழையபடி அவங்க வந்து அந்த போஸ்ட்லேயே கன்டினியூ பண்றாங்க. அதை தடுப்பதற்கு தான் இந்த சட்டம் வந்திருக்கு. ஆக இது வந்து காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சி சார்பாக பதவியில் இருக்கிறவங்க அவங்க செய்கிற பிழைகள், தொடர்ந்து அவங்க செய்கிற தவறுகள், இந்திய சமுதாயத்துக்கே எதிரான தவறுகள், இந்திய இறையாண்மையை பாதிக்கக்கூடிய தவறுகள், இதை வந்து தடுப்பதற்கான ஒரு பெரிய சட்டம், இந்தியாவின் மிகப்பெரிய சீர்திருத்த சட்டத்துல ஒன்று. இப்படிதான் தொடர்ந்து பேசுறாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு சட்டத்தை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா, இதே இந்த மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினை விட்டுருங்க, உதயநிதி பெரிய நம்பர் ஒன் பேர்ல எப்பவுமே கை வைக்க மாட்டாங்க. நம்பர் டூவை முடக்கிறது, நம்பர் த்ரீயை முடக்கிறது. நேரு யாரெல்லாம் வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு பலம் சேர்ப்பார்களோ அந்த வரிசை ஒரு ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் இருக்குங்க அந்த வரிசை. இந்த வரிசையில இருக்கிறவங்களை முடக்கிறதுங்கிறது ரொம்ப எளிதாயிருமே, அது ஆபத்தானது இல்லையா?
இவங்களால சிறையில வைக்கணும்னு நினைக்கிறாங்க, முடியல. தண்டிக்காமலேயே குற்றத்தை நிரூபிக்க முடியாமல் தான் போகுது. நிரூபிக்காமலேயே அப்படியே வச்சிடலான்னு பாக்குறாங்க, முடியல. சட்டத்துல இதுக்கு இடம் இல்லை. அப்போ இதுக்கு என்ன பண்றது? பதவியை பறிக்கிறது தான் இலக்கு. அவங்க பதவியில தொடரக்கூடாதுங்கிறது தான் BJP யுடைய கோல். அதை என்ன பண்றாங்கன்னா சட்டப்படி இப்ப செய்ய முடியாது. இனி முப்பது நாள் சும்மா தூக்கி ஜெயிலில் வச்சுட்டு இந்த சட்டப்படி பதவியை நீக்கிட்டு போயிடலாம், வேலை முடிஞ்சு. இனி வந்து நீதிமன்றத்துக்கு ரோல் கிடையாது. நாடாளுமன்றமே இப்ப நீதிமன்றத்தினுடைய ரோல் எடுக்குது. பிரதமரே நீதிபதி ஆயிடுறார். முப்பது நாள் ஒருத்தர் வந்து சிறையில தூக்கி வச்சுட்டா அவரை பதவியை பறிச்சிடலாம்னா, குற்றம் நிரூபிக்கப்படாமல் ஒருத்தர் எப்படி குற்றவாளி ஆவார்? எதுக்கு அவர் பதவியை பறிக்கணும்? அவர் குற்றவாளியா? கோர்ட்டு சொல்லியிருக்கா? நிரூபிக்கப்பட்டிருக்கா? ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டாலேயே, குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிறைப்படுத்தப்பட்டாலேயே, முப்பது நாள் ஜெயிலில் இருந்தாலேயே அவர் பதவியை பறிக்கணும்னா என்ன அநீதி இது? எங்க போய் முடியும்? சரி, அப்படியே எந்த BJP குற்றச்சாட்டின் அடிப்படையில் எந்த பிஜே BJP முதலமைச்சர் முதல்ல விசாரிக்கப்படுவார், சிறைப்படுத்தப்படுவார்?
இல்ல, அவங்க அந்த இதுக்குள்ளதான் கொண்டு வர்றாங்க இல்லையா? பிரதமரையும் கொண்டு வர்றாங்க.
பிரதமரும் கொண்டு வருவாங்க. யார் இப்ப இடி பிரதமரை விசாரிக்க கூடாதுன்னு இருக்கா? இடி வந்து BJP முதலமைச்சர்களை விசாரிக்க கூடாதுன்னு இருக்கா?
நாளைக்கு விசாரிக்கலாமா?
BJP காரங்க வீட்டுல வந்து ரெய்டு நடத்தக்கூடாதுன்னு இடிக்கு எதுவும் சட்டத்துல இருக்கா? ஏன் விசாரிக்கல? சட்டம் இருக்கு. இடி எல்லாரையும் தான் விசாரிக்கணும்னு சட்டம் இருக்கு. அமலாக்கத்துறை, மைய புலனாய்வுத்துறை, சிபிஐ எல்லாரையும் தான் விசாரிக்கணும்னு சட்டம் இருக்கு. யார் மேல குற்றச்சாட்டு வந்துச்சோ எல்லாரையும் நோக்கி தான் போகணும்னு சட்டம் இருக்கு. ஆனா யாரை நோக்கி அது போகுதுங்கிறது பார்க்கணும்ல, யாரை நோக்கி போயிட்டு இருக்குன்னு பார்க்கணும்ல. எல்லா கட்சியும் சமமா நடத்தணும்னு தான் தேர்தல் ஆணையத்துக்கு சட்டம் இருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன யோக்கியதில் செயல்படுது? எல்லா கட்சியும் சமமா நடத்துதா? எல்லாருக்கும் சொல்றதையும் தேர்தல் ஆணையம் கேட்டுருதா? குற்றச்சாட்டு எழுந்தா ஒழுங்கா பதில் சொல்லுதா?
அப்போ ஒரு ஒரு எஸ்பிஐ பேங்க் கூட எப்படிங்க செயல்பட்டது தேர்தல் பத்திர வழக்குல? கோர்ட்டு கேட்குது அந்த டாக்குமெண்ட்டை கொடுப்பா, என்னால கொடுக்க முடியாது, என்னால் தர முடியாது, மூணு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க. கொடுக்குறியா இல்லையான்னு டைப் பண்ணி கேட்டோன்னா பென்ட்ரைவை கொண்டு வந்து மூணு மணி நேரத்தில் கொடுக்குறாங்க. அதே எஸ்பிஐ தானே. அப்போ மூணு மாதம் ஆகும் டைம் கேட்ட எஸ்பிஐ மூணு மணி நேரத்தில் எப்படி கொடுத்துச்சு? அப்போ இடையில எவ்வளோ பெரிய பித்தலாட்ட வேலை அதெல்லாம். அப்போது எப் எப்படி ஒரு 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 தன்னாட்சி பெற்ற ஒரு வங்கியை எவ்வளோ கரெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு தன்னாட்சி பெற்ற தேர்தல் ஆணையத்தை எப்படி கரெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. தன்னாட்சி பெற்ற அமைப்புகள் அத்தனையும் எவ்வளோ மோசமாக சூறையாடப்பட்டிருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் நடைமுறையில் இருக்கிற நாட்டில் ஜுடிஷியல் ப்ராசஸுக்கே போகாம முப்பது நாள் ஒருத்தரை பிடிச்சி ஜெயிலில் வச்சுட்டு அவர் பதவியை பறிக்கலான்னு ஒரு சட்டம் வந்தால் எங்கே போய் முடியும்? இதெல்லாம் நீதிமன்றத்தில் போய் சமர்ப்பிக்கிற நெருக்கடி இருக்கும்போதே இப்படிலாம் நடக்கிறத பார்க்குறோம். தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும், இடி நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும், சிபிஐ நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும், என்ஐஏ நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் பதில் சொல்லணும். சும்மா போய் நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டு போக முடியாது. ஒரு நீதிமன்றம்ங்கிற ஒரு கடிவாளம் இருக்கு, அங்க போய் உரிய சான்றுகளை சொல்லணும், ட்ரையல் நடத்தணும். அப்படி இருக்கும்போதே நினைச்சதை செய்யறாங்கன்னா இது முப்பது நாள் நீதிமன்றத்துக்கே போக வேண்டியதில்லை. முப்பது நாள்ல வந்து சோழியை முடிச்சுட்டு போயிடலாம். என்ன எங்க போகும் இது? நீதிமன்றம் என்ன அதில் தலையிட முடியும்? முப்பது நாள்ல என்ன வேணாலும் செய்யலாம் இல்லையா? யாரை வேணாலும் செய்யலாம் இல்லையா? இந்த இந்த நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு. ஏன்னா அவங்க ஆதரவுல நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி, பெரும்பான்மை பலம் இல்லாத ஆட்சி, BJP ஆட்சி. இப்போ இந்த சட்டத்தின்படி அவங்களே இனி மிரட்டப்படுவார்கள்ல, நீ ஒழுங்கா இருக்கணும், வேற ஏதாவது ஒரு சூழ்நிலைக்காக ஏதாவது ஒரு முரண்பாட்டுக்காக கூட நீ ஆதரவை விலக்கி கொள்ளக்கூடாது, விளக்குனா உன் கதை முடிஞ்சு போயிடும், முப்பது நாள் உன்னை ஜெயிலில் வச்சுட்டு உன் பதவியை பறிச்சிருவேன்னு சொல்லி மிரட்ட முடியும்ல. அப்போ இது நேரடியான ஒரு மிரட்டல் அரசியலுக்கு, எதிர்கட்சிகளை குறிப்பாக முடக்குகிற ஒரு அரசியலுக்கு பயன்படுகிற ஒரு சட்ட திருத்தம். அதனால இது எதிர்க்கப்பட வேண்டியது.
தமிழ்நாட்டுக்கு என்ன ஆபத்து இருக்குங்கிறீங்க இதனால?
தமிழ்நாட்டினுடைய களம் வேற. தமிழ்நாட்டினுடைய அட்மாஸ்பியர் எப்படின்னா, BJP யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா அவங்க ஹீரோ, BJP யாரையாவது புகழ்ந்து பேசுச்சுன்னா அவங்க பொது வாழ்க்கையிலிருந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார்கள்.
ஜீரோவா?
அப்படித்தானே பார்க்கிறோம். டிடிவி தினகரன் பெரிய கட்சி வச்சிருக்காரா? டிடிவி தினகரன் வந்து ஒரு லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற அளவுக்கு அவருக்கு வலிமை இருக்கா? திமுகவை விட அதிமுகவை விட அவர் பெரிய கட்சியா? அவர் எத்தனை விழுக்காடு ஓட்டு வாங்கினார் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும்போது? மூணு விழுக்காடு நாலு விழுக்காடு வாங்கினார் தனியாக நிற்கும் போது, அப்படி தானே? அப்போ அவர் விழுக்காடு என்ன? நாலு விழுக்காடு. அவர் எப்படி ஆர்கே நகரில் ஒரு லட்சம் ஓட்டு வாங்கினார்? அதிமுகவையும் தாண்டி திமுகவையும் தாண்டி எப்படி ஜெயிச்சாரு? ஏன்னா BJP அவரை குறி வச்சு வேட்டையாடியது. BJP யால் வேட்டையாடப்படுறானா அப்ப அவன் நம்ம அழியா போடியா ஓட்ட போட்டான் தமிழ்நாட்டுக்காரன். அதுதான் தமிழ்நாட்டில் BJP ஒருவரை வேட்டையாடினால் அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்கு பெறுவார்கள். செந்தில் பாலாஜியை வந்து டைட் பண்ண டைட் பண்ண செந்தில் பாலாஜி ஒரு கார்பரேஷன் கமிஷனர் கூட, ஒரு கார்பரேஷன் கவுன்சிலர் கூட BJP ஆக்க முடியாம ஆக முடியாம ஆக்கிட்டார்ல கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்துல. அதே கொங்கு மண்டலம் தானே BJP க்கு செல்வாக்கு மிக்க BJP யின் வசமான கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய மண்டலத்துல, BJP க்கு எம்பி எம்எல்ஏக்கள் பெற்ற மண்டலத்துல ஒரு வார்டு கவுன்சிலர் ஆக முடியாத நிலைமையை உருவாக்கினார் செந்தில் பாலாஜி. ஏன்னா செந்தில் பாலாஜியை BJP டைட் பண்ண டைட் பண்ண செந்தில் பாலாஜிக்கு அங்க மக்கள்ல செல்வாக்கு வருது. தமிழ்நாட்டுடைய களம் இது. அதனால இந்த சட்டத்தை வைத்துக்கொண்டு வா, நாங்க கூப்பிட தான் செய்யறோம், தமிழ்நாட்டுக்கு வா, வந்து பார், தமிழ்நாட்டு முதலமைச்சரை அமைச்சர்களை கை வச்சு பார், என்ன நடக்குங்கிறத தெரியும். BJP இருந்த இடத்தை விட மோசமான இடத்துக்கு தள்ளப்படும் தமிழ்நாட்டில். அதனால தமிழ்நாட்டை பற்றிய ஒரு அச்சத்திலோ கவலையிலோ பதற்றத்திலோ நாம இந்த சட்டத்தை எதிர்க்கல.
குற்றம் உறுதி செய்யப்படும் வரை ஒருவர் நிரபராதி என்றுதான் கொல்லப்பட வேண்டும் அப்படின்றது இருக்கா இல்லையா? அப்ப நீ யார் புதுசா ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கறது? இதுதான் இங்க
சார், இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ செந்தில் பாலாஜி அவர்களா இருக்கட்டும், இல்ல அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு பதவியில இருந்துகிட்டு சிறையில இருக்காங்கன்னும் பொழுது இது நம்மளுடைய ஜனநாயகத்துக்கு சரியான ஒரு விஷயமா?
கேஸ் போட்டவனுடைய வெக்கப்பட வேண்டிய விஷயத்த நீங்க ஏன் சிறையில் இருக்கிறவனை பத்தி வெக்கப்படுறீங்க? கேஸ் போட்ட ஈடி இல்லைங்க வெக்கப்படணும். என்ன சொல்லுச்சு உச்சநீதிமன்றம்? செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கு எப்போ முடியும் எப்போ முடியும்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னாரு நீதிபதி. அப்ப நீ தூக்கு போட்டு தொங்கணும்ல, ஈடி தொங்குச்சாது? நான் கேட்குறேன், எப்போ வழக்கு முடியும்னு தெரியாது, எந்த ஆதாரமும் கிடையாது. ஒரு ஒருத்தங்கிட்டையும் வாக்குமூலம் இது பண்றது. ஒருத்தனை தூக்கி முப்பது நாள் உள்ள வச்சேன்னா உங்களுக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்துட்டு போறான், சொல்ல மாட்டேனா? ஏய் வெளில வரணும்னா அவருக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்துட்டு போயிட்டாருன்னா உடனே வாக்குமூலம் இந்த பாரு வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, நீதிமன்றத்தில் போய் காட்ட வேண்டியது காயத்தை. இதை வச்சு தண்டனை கொடுக்க முடியுமா? ஈடிக்கு அந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் கொடுத்துருக்குறான். எல்லாமே மணி லாண்டரிங் தான். ஊழல் வழக்கை மணி லாண்டரிங்கை மாத்துறாங்க. ஏன்னா ஊழல் வழக்கில் இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் எல்லா எவிடன்ஸும் கொண்டு வரணும், கான்கிரீட்டாக கொண்டு வரணும், சிபிஐயே போதும். ஏன் இவங்க வந்துட்டு ஈடிக்கு மாத்துறாங்க? ஈடியை வச்சு உள்ளே வைக்கலாம். இப்போ இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டாந்து சட்டம் வந்துடுச்சுன்னா எனக்கும் கெஜ்ரிவாலெல்லாம் வந்துட்டு பதவியெல்லாம் இழந்திருப்பாரு. குற்றம் நிரூபிக்கப்படவே இல்லை, பதவி இழப்பாங்களாம். அது எப்படி? அது உலகம் முழுவதும் ஒப்புக்கொள்ளப்பட்ட சட்டங்கள், பிரகடனங்கள், அதற்கு எதிரானது இது. இதுதான் பாஜக செஞ்சுட்டு இருக்குது. அவங்களுடைய இந்து ராஷ்டிரன்றது இப்படிதான். அரசு நினைச்சா எல்லாரும் தப்பு. ஏன் அப்படின்னம்னா நம்ம எல்லாரும் பேசக்கூடாது பேசக்கூடாது எங்க அடுத்து வந்து முடிப்பாங்கன்னா கார்பரேட்டுக்கு எதிராக எதுவும் பேசாது அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. இவங்கெல்லாம் ஸ்டூஜஸ். இவங்கெல்லாம் நான் பட்டவர்த்தனமா சொல்றேன், இந்த B J P is is a party of stooges. இவங்கெல்லாம் என்ன அப்படின்னம்னா அந்த கார்பரேட்டு இப்போ அமெரிக்கா கிட்ட போயிட்டு பதுங்குறீங்களா பம்முறீங்களா, நான் விவசாயத்தை காப்பாற்ற போறேன் அப்படி சோதரர் தரதாரி சொன்னாரு. எழுநூறு நாட்கள் ஒன்னே கால் வருஷம் போராடி எழுநூறு பேர் சத்தாங்களே, அன்னைக்கு ஏன் காப்பாத்துற நீங்க? அதனால plainly speaking, these people against the spirit of the constitution.
இந்தியாவை பற்றி எந்த அக்கறையும் இல்லாதவர்கள். எனவே அக்கறையுடையவர்கள் மீது இவர்கள் வழக்கு தொடர்கிறார்கள், அச்சுறுத்தல் செய்கிறார்கள்.
சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இதற்கு முன்னாடி காலத்துல வந்து ஒரு அரசியல்வாதி மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தது அப்படின்னா அவங்களே வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அது வந்து அவங்க நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப பதவிக்கு வராங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அப்படி இல்லாத போது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா இந்த மாதிரியான சட்டங்கள் ந- வராதா?
நான் சொல்ல வரேன், ஏன் Modi முப்பத்தொன்பதாயிரம் கோடிக்கு ரிசைன் பண்ண வேண்டியது தானே? அங்கேருந்து ஆரம்பிங்க. கொரோனாவுக்கு நீ வசூல் போட்டிய இந்தியாவினுடைய லோகோவை போட்டு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு போட்டு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்னு அட்ரஸ் போட்டு அதுக்கு பிரதமருக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒரு டெகலெக்ஷன்ல நீ ரிசைன் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே? எங்க தொடங்கணும்னா எந்த இடத்துல இருந்து பேசுறியோ அங்கேருந்து தொடங்கு.
இப்போ இந்த சட்டத்துல ஒரு ஒரு சரத்து சொல்லுது, பிரதமர் முதல்வரை கூட கைது செய்யலான்ட்டு. நீங்க சொல்லுங்க, மனசாட்சி பிரகாரம் இன்னைக்கு பிரதமரை வந்து ஒரு சட்டத்தால கைது செய்யற நிலைமையில இருக்கு இந்திய திருநாட்டோட இது. இப்போ பிரஜ்பூஷன் ஒருத்தர் இருந்தார், பாலியல் சீண்டல் இருந்தது. அவர் மீது குறைந்தபட்ச ஐபிசியில் அன்னைக்கு இருந்த செக்ஷன்ஸ் கூட பாயலையே. அவர் வந்து பெருசாக வந்து எதுவும் ட்ரையல் நடத்தின மாதிரி தெரியலையே. எவிடன்ஸு வந்து பாதிக்கப்பட்ட பெண்மணிகளே சொன்னாங்க. அதை வந்து நம்ம கடந்து தானே போனோம். அன்றைக்கெல்லாம் இந்த சட்டம் பாயலையே. அப்போது இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சட்டம் வரும்போது என்னன்னா, வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சட்டங்கள் ஆஹா அருமையான சட்டம் அப்படின்ற மாதிரி தோணும். பட் இது வந்து அரசியல் பழிவாங்குதலுக்கு வந்து பயன்படுத்தப்படுமோன்ற ஐயம் அதிகமாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி இருக்க எதிர்கட்சிகளோட நிலைமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசம். இப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இருந்தாங்க. இப்போ அந்த கேஸோட ட்ரையல் என்னாச்சு? கைது செய்யப்பட்டார், ஜெயிலில் இருந்தார், பிரச்சாரம் பண்ண முடியல, ஆட்சி மாற்றம் வந்தது, இதெல்லாம் நடந்தது. எனக்கு என்ன கேள்வினா, சட்டம் படித்த ஒரு மாணவனா, அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்தில் அவர் கையூட்டு பெற்றாரா இல்லையா? அவர் லஞ்சம் வாங்கினாரா இல்லையா? குற்றம் சாட்டப்பட்டது குற்றம் சாட்டப்பட்டே இருக்கு. குற்றவாளினா அது நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்று அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்து இருக்க வேண்டிய இடம் ஜெயில். இல்லை இது அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கோசரம் போடப்பட்ட கேஸ் அப்படின்னா அரசு அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்க வேண்டிய இடம் மக்கள் மன்றத்தில், மக்கள் முன்னாடி ஒரு அரசியல் தலைவராக இருக்கணும். இது ரெண்டு தான் ஆப்ஷன் இருக்கணும். இதுக்கு நடுவில் ஆல்ரெடி கூட இருக்கிற பிரச்சனைகள் பத்தாது, அமலாக்கத்துறையும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அவங்க வந்து அந்த சரத்துக்களை வெளியில் சொல்லணும், தரவுகளை வெளியில் கொடுக்கணும்னு இல்லை, ஒரு சீல்டு கவரில் வந்துட்டு அவங்க நீதி அரசர் முன்னாடி அதை கொடுத்தாவே போதும். அந்த ஒரு டாக்குமெண்ட்டே வச்சுட்டு எந்த கேஸில் எங்கே எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் அவங்களுக்கு வானவிலான அதிகாரன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த மாதிரி கருப்பு சட்டங்களை வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி ஊக்குவிக்கிறது. தேர்தல் ஆணையம் மாவட்டம் இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு அரசியலில் வலுப்பெறறதுக்கும் அவர்கள் தேவைக்கேற்றார் போல். நான் என்ன சொல்கிறேன்னா, சரி இப்போ இது இது வரீங்க இல்லையா, அதாவது குற்றம் சாட்டப்பட்டு நூறு நாட்கள் அவர் ஜெயிலில் இருந்து முப்பது நாட்கள் ஜெயிலில் இருந்து அந்த வழக்கோட தன்மை வந்து ஐந்து வருடங்களுக்கு மேலே அவர் குற்ற க தண்டனை கிடைக்கும்ன்ற பட்சத்தில் பதவி நீக்கம். கூடு விட்டு கூடு மாறுறாங்க இல்லையா, ரெசார்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா. எம்எல்ஏ ஒரு காலத்தில் காங்கிரஸ் பண்ணுச்சு, இப்போ நீங்கள் பண்ணுறீங்க. இந்த எம்எல்ஏக்கள் மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
ஜெயிக்கிறது ஒரு சின்னத்தில், மக்கள் ஒரு சின்னத்தில் நம்பிக்கை பெற்று ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சதுக்கு பிறகு அவங்க வந்து அவங்க கட்சியை மாத்துறாங்க. இது அசிங்கமாக தெரியலையா? அவலமாக தெரியலையா? ஒருத்தரோட திருமணம் பண்ணிட்டு இன்னொருத்தரோட வாழற மாதிரி தானே இது. இதற்கு எதனா சட்டம் இருக்கா? இதற்கு எதனா ஊக்குவிக்கிறதுக்கு ஏன் இது உங்களுக்கு அசிங்கமாக தெரியலையா? அந்த அந்த ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சி தாவுறாங்களே எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள், அவர்கள்லாம் வந்து யோகிதர்களா? எதற்காக ச மாறுறாங்க? இதே ஊழல் பிரச்சனை இல்லை பணம் ஏதோ ஒரு தேவைக்கு தானே மாறுறாங்க ஒரு கட்சியிலேருந்து. அவர்கள் மீது என்ன நடவடிக்கை? சரி, நீ தாவிக்கோ, பிரச்சனை இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி, அந்த தேர்தல் வெற்றியை நீ ராஜினாமா பண்ணிட்டு போ. அந்த மாதிரி ஒரு குறைந்தபட்ச சட்டம் கொண்டு வரலாம்ல. அதெல்லாம் சரி செய்யணும்னு தோணலை. தேர்தல் ஆணையத்தில் அறுபது லட்சக்கணக்கில் வாக்காளர்கள் நீக்கிறாங்க, அதை சரி செய்யணும்னு தோணலை. ஆனால் குறிப்பாக முதலமைச்சர், இந்த பிரதமர்ன்றது அது வந்து சும்மா எந்த காலத்துலையுமே பிரதமரை வந்துட்டு ஒருத்தர் பிரதமராக ஆயிட்டாருன்னா அவரை தொட்டு கூட பார்க்க முடியாது. இந்திய திருநாட்டினுடைய அமைப்பு அப்படி, மக்கள் அவங்களுக்கு கொடுக்குற அந்த மதிப்பு, அந்த அது அந்த பாதுகாப்பு இருக்குது. பிரதமர்ன்றவர் ஒரு பிரதமர் வந்து தோக்குற இடம் ஒன்றே ஒன்று எங்கே அப்படின்னா இந்திய திருநாட்டில் தேர்தல் ஒண்டி தான். நம்மளது வந்து பாகிஸ்தான் மாதிரி கிடையாது. பிரதமரை கைது செய்து இராணுவத்தால் கட்டுப்படுத்தி அவர் ஜெயிலில் போடுறது, இல்லை அவர் தேர்தல் நிற்க, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இங்கே வந்து ஒருத்தரை ம பிரதமரை மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அஞ்சு வருஷம் வரலும் அவர் தான் இருப்பார். இந்த மாதிரி கைது கீது ஆட்சி ஆட்சி மாற்றம்ன்றது அது வேறு. அது மாதிரி விஷயங்கள் நம்ம கேள்வியே படலை. அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வருது. அந்த வார்த்தையில் அந்த சரத்தில் பிஎம் என்பது சும்மா ஏமாத்து வேலை, கண் துடைப்பு. மற்றபடி டார்கெட் எல்லாம் முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்களாக தான் இருப்பாங்க. அதுதான் அவங்களோட டார்கெட்.
ஆனா சார், பொதுவா மக்கள் பார்க்கும் பொழுது ஒரு முதலமைச்சரா இருக்கிறவரு ஜெயில்லயே இருக்காரு. இன்னும் அந்த பதவியில நீடிக்கிறாரு. ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க இன்னும் அமைச்சராவே இருக்காங்கன்னும் போது, இது ஒரு மக்களாட்சியில வந்து ஒரு நல்ல விஷயமா? மக்களுக்கு வந்து அது மீதான ஒரு அதிருப்தி வராதா சார்?
கரெக்டு, நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. இதை தான் வந்து அவங்களும் சொல்கிறாங்க. நான் வந்து இந்த விஷயத்தை வந்து இந்த கருத்து ரீதியாக வந்து நான் எதிர்க்கல, செய்கிற ஆள் மேலே தான் எனக்கு சந்தேகன்றதை நான் திரும்பவும் பதிவு பண்ணுறேன். இதில் இதை இப்படி செய்கிறத விட்டுட்டு ஓகே, நீங்கள் ஒன்றும் நடுவில் வந்து பண்ண வேண்டாம் எதுவுமே. சட்டத்தின்படி நீதிமன்றத்துக்கு ஒரு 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 சட்டம் கொண்டு வரலாம்ல. ஒரு வழக்கானது குறைந்தபட்சம் இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை அமைச்சர் பெருமக்கள் இல்லை முதலமைச்சர் இருந்தால் முப்பது நாளில் தீர்ப்பு வரணும். ஒன்று விடுதலை செய், இல்லை குற்றவாளின்னு தண்டி, ஏதோ ஒன்று பண்ணணும்ன்ட்டு நீதிமன்றத்துக்கு அழுத்தத்தை வைக்கலாம்ல. நீங்கள் எதுக்கு வந்து பதவியை பறிக்கணும்? நீங்கள் எதுக்கு கைது பண்ணணும்? நீங்கள் எது நீங்கள் எதுக்கு சட்டத்தை வந்து உங்கள் மேலே எடுத்துக்கிறீங்க? சட்டத்துறை வந்து நீதித்துறைக்கு கீழே இயங்கணும். அந்த சட்டத்துறையை வந்து நீதித்துறைக்கு கீழே இழுக்க விடாமல் காவல்துறை, அதான் சட்டத்துறை நான் சொல்லுவது, நீங்கள் எது கையில் எடுக்க பார்க்குறீங்க? அமலாக்கத்துறையிலையோ இந்த மாதிரி சட்டங்கள் மூலிமா நீங்கள் அந்த அந்த வழக்கில் சீக்கிரமாக விரைவாக செயல்பட்டு அந்த கேஸை முடிக்க பாருங்கள். லோயர் கோர்ட்டில் ஒருத்தர் கன்விக்ஷன் ஆகுறாங்க, அவங்க போய் ஹைகோர்ட்டில் போயிட்டு பெயிலை வாங்குறாங்க, இல்லை கேஸை நிப்பாட்டுறாங்க. இதுதானே பெரிய பிரச்சனை. இப்போ நீங்கள் வந்து சரி பதவியை வந்து பறிச்சிட்டிங்க ஒருத்தர் இந்த மாதிரி, அவர் திருப்பி வழக்காடு மன்றத்தில் போயிட்டு ப பதவி பறிச்சது செல்லாது அப்படின்னு அவர் ஒரு தீர்ப்பு வாங்கினா அப்போ என்ன பண்ணுவீங்க?
அப்போ சட்ட சிக்கல் இருக்கு இதில், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த சட்ட சிக்கலுக்கு நீதியரசர்களை வைத்து நீதிமன்றங்கள் மூலமாக தான் தீர்வு எடுக்கணுமே தவிர்த்து மற்றபடி நீங்கள் வந்து எடுத்தவங்க கவுத்தோன்னு ஒரு சட்டத்தை ஏற்றுறது அதனால வேற சில பல பிரச்சனைகள் வரும். அது வந்து அப்பட்டமாக தெரியும். மக்கள் செல்வாக்கு இருக்கும் ஒருத்தருக்கு, அவர் மீது வந்து ஒரு பெண்மணி வந்து பாலியல் குற்றச்சாட்டு கொடுக்குறாரு, இவர் வந்து என்ன மானபங்கம் படுத்திட்டாரு, பலாத்காரம் படுத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேபி அந்த கேஸில் வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னும் போது அந்த ட்ரையல் முடியறதுக்குள்ளே அவரை நீங்கள் வந்து தண்டிக்கலாம். இப்படி போச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய சரத்துக்கள் இது வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஏற்றுக்க முடியும், அதெல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா? அதனால் சட்டம் என்பது அது சம்டைம்ஸ் இருட்டறை ஆகிடக்கூடாது. அதில் வந்து வக்கீலோட வாதம் இருக்கணும், அதில் நீதியரசர்களோட மாண்பு இருக்கணும். ரெண்டும் சேர்த்து ஒரு தீர்ப்புன்னு ஒன்று வரும்போது தான் இறுதி முடிவுக்கு எடுக்க முடியும். அந்த தீர்ப்பானது காலதாமதம் ஆகக்கூடாது. Justice delayed is justice denied என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இங்கே பிரச்சனை என்னன்னா நீதிமன்ற தீர்ப்பு தாமதம் தான் இங்கே பெரிய வில்லன், இங்கே பெரிய பிரச்சனை அதுதான். அதற்கு தீர்வு சொல்லாமல் குறுக்கா மறுக்கா சட்டம் போடுறதுனால எதுவும் மாற போகிறதில்ல. அது அரசியல் ரீதியாக மிரட்டுறதுக்கும் உருட்டுறதுக்கும் தான் உதவுமே தவிர்த்து மக்களுக்கு எந்த பயனும் அளிக்காதுன்றது என்னோட ஒரு பார்வை.
நன்றி சார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.